நண்பர்களே, வசந்தா ஃபிஷிங் டேக்கிள்ஸ் பவானிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான ராடு வந்திருக்கு. அதுவும் ஸ்பின்னிங் ராடு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஸ்பின்னிங் ராடு வாங்கியிருக்கேன் நண்பர்களே. தரமாக இருக்கு. இங்கே பாருங்க, பயனியர் பிராண்ட்லேருந்து வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. Blue with yellow colour. பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ராடு ரொம்ப நல்லா இருக்கு மக்களே. இந்த ராடோட விலை ஆரம்பத்திலே சொல்லிடுறேன் மக்களே, இந்த ராடோட விலை ஆயிரம் ரூபாய்க்கு கீழே. சாலிட் ராடு, பார்க்க அழகா இருக்கு, ப்ரீமியமா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு எப்பவுமே ராடு வெயிட் கம்மியா இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் இவ்வளோ ஜாலியா இருக்கேன். ஓகே மக்களே, இந்த ராடோட ஆக்ஷனை செக் பண்ணிடலாமா? எனக்கு ஆர்வமா இருக்கு. இந்த ராடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஹைட் இருக்கு? ஆறு அடி இருக்கு மக்களே. ஆறு அடி ராடு ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ராடோட கைடெல்லாம் சூப்பரா இருக்கு மக்களே. எல்லா கைடு கே கைடு தான் இருக்கு. ஆனா வந்து நார்மல் குவாலிட்டி தான். நார்மல் குவாலிட்டியில கே கைடு ஆயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நார்மல் குவாலிட்டி தான் வரும். ரொம்ப சூப்பரா இருக்கு. கிரிப்பு ஹேண்டில் எல்லாமே ஓகே. ஆனால் ராடு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வளையுது. நீங்கள் அல்ட்ரா லைட்டுக்கும் ஒரே ராடு, விரால் பிடிக்கும் ஒரே ராடு தொலாவிட்டு இருந்தீங்கன்னா இந்த ராடை தாராளமாக ட்ரை பண்ணலாம். அது மட்டும் கிடையாது, பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த ராடு உங்களுக்கு சூப்பர் ராடு தான். இங்கே பாருங்க, நல்லா இருக்கு. ஊக்க பண்ணவும் நல்லா இருக்கும். இந்த ராடை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ஃபுல் ரிவ்யூ பண்ணி ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம். கீழே அம்புக்குறி காட்டுறதை கிளிக் பண்ணி பாருங்க, ஃபுல் வீடியோ இருக்கு. இந்த ராடை நீங்க வாங்க ஆசைப்பட்டா நம்ம வசந்தா டாக்கிள்ஸ்ல வாங்கிக்கோங்க. இதான் மக்களே நம்ம வசந்தா டாக்கிள்ஸோட நம்பரு. மறக்காம தொடர்பு கொள்ளுங்க. ஒரே நாள்ல உங்க வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க. நம்பி வாங்கிக்கோங்க சப்ஸ்கிரைபர்களே.